காஷ்யப மகரிஷியின் மனைவி அதித்தி கர்ப்பமா இருந்தாங்க. அதித்தி எப்பவும் தன் கணவனுக்கு விழுந்து விழுந்து சேவை செஞ்சிட்டே இருப்பாங்க. கணவன் மீது அதிக பக்தி கொண்ட அதிதியை சோதிக்க ஒரு நாள் தர்ம தேவதை அவங்க வீட்டு வாசலுக்கு வராங்க. ஒரு முனிவர் வேஷத்துல வராங்க. அன்னைக்கு அதித்தி தன் கணவனுக்கு உணவு பரிமாறிட்டு இருந்தாங்க. அப்பதான் முனிவர் வேஷத்துல இருந்த தர்ம தேவதை வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்க. கர்ப்பமா இருந்த காரணத்தால அதிதியால வேகமா வெளியில வர முடியல. அந்த முனிவருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு பொறுமையா நடந்து வந்த அதிதியை பார்த்து முனிவர் கத்துறாரு, ஏய் பெண்ணே, என்னை இவ்வளவு நேரம் உன் வீட்டு வாயிலில் காக்க வைத்தாயே, உன் கர்ப்பம் என்னை விட முக்கியம் என நினைத்து மெதுவாக வந்தாய், அந்த கர்ப்பம் கலைந்து போகட்டும்னு சாபம் விடுறாரு. பயந்து போன அதித்தி தன் கணவர்கிட்ட விஷயத்த சொல்றாங்க. அவரு சொல்றாரு, கவலைப்படாதே அதித்தி, வான மண்டலத்தில் உள்ள மிருதம் எனும் அண்டத்திலிருந்து தேஜஸ் அழகு நிறைய பெற்ற புத்திரன் உனக்கு மகனாக பிறப்பான் அப்படின்னு வரம் தராரு. இந்த வரத்தின் காரணமாக தேஜசுடன் கூடிய பிரகாசமான சூரியன் அதித்திக்கு மகனாக பிறக்கிறாரு. குழந்தைகளுக்கான தமிழ் கதை சொல்லும் பயிற்சி வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற இமெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.